1 கிலோ மாட்டுக்கறி நல்லா கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கு மண் சட்டியில் வைக்கிறதுக்கு. அதுக்கு தேவையானது 2 தக்காளி, 2 வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 10, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கு, எண்ணெய், உப்பு, மஞ்சள் பொடி. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க ஒரு அரை கரண்டி. இஞ்சி பூண்டு சேர்த்துருக்காங்க, தக்காளி சேர்த்துருக்காங்க, வெங்காயம் சேர்த்துருக்காங்க, கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. உப்பு பாதி வேக்காடில் சேர்த்தா போதும். நல்லா தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வைங்க அடுப்பில் வச்சு. நல்லா வேகட்டும், மூடி வச்சு வேக வைங்க. கறி நல்லா வேவுது, வேகட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. நல்லா வேகட்டும். குழம்பு மசாலா 2 கரண்டி, 1 கரண்டி மல்லிப்பொடி, இது ரெண்டும் தான் சேர்க்குது. நல்ல ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. மூடி வச்சு வேக வைங்க, அப்போ தான் வேகும். நல்லா பீஃப் கறி ரெடி ஆகிட்டு எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூட மோர் வத்தல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.